TNMedia நேயர்களுக்கு வணக்கம். சேலம் மாவட்டம் ஏற்காடு அந்த பகுதியில் இருக்கிற அந்த கொண்டை ஊசி வளைவு பாதை அப்படிங்கிற அந்த பாதைகளில் ஒரு இடத்துல தகடூர் அதியமான் வளைவு அப்படிங்கிறது பெரியார் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. மீண்டும் அதை நாம் தமிழர் கட்சியினர் அதை கவனித்து உற்று நோக்கி அவங்க மீண்டும் தகடூர் அதியமான் வளைவுன்னு மாற்றினாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இப்போ பெரியாரிஸ்டுகள் அந்த இடத்துக்கு போயிட்டு மீண்டும் அதை பெரியார் வளைவுன்னு மாற்றி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த இடத்துல நிறைய ஏகத்துக்கும் பேசியிருக்கிறாங்க. என்னெல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ நெடுஞ்சாலைத்துறை மிக அதிரடியாக ஒரு முடிவையும் இந்த விஷயத்துல எடுத்திருக்குது. என்ன எடுத்திருக்குது, இந்த பிரச்சனையை குறித்து முழுமையான ஒரு பார்வையை நம்ம பார்ப்போம்.
பறிக்கப்பட்ட அந்த பேரை தகடூர் அதியமான்கிற பேரை மீண்டும் இந்த வளைவுக்கு நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் சூட்டியிருக்கிறோம். பெரியாரை முற்று முழுசும்
இங்க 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 போட்டோ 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 இறக்கிடுங்க இறக்கிடுங்க. சூப்பர்.
இருக்கிறோம். கேட்டால் தமிழர்களுடைய அடையாளத்தை அளிக்கிறார்கள், பெரியார் பேரை வைத்து என்று சொல்லி சொல்கிறார்கள். இன்றைக்கு தமிழர்கள் என்று சொல்லி இங்கே அடையாளப்படுத்துகிற இந்த தற்குறிகளால் இந்த ஒரு தனி மனித ஒழுக்கமே இல்லாத இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அயோக்கிய கும்பல், அயோக்கிய கும்பலுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுய ஒழுக்கம் இல்லாத ஒரு எந்த தகுதியும் இல்லாத ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அந்த குண்டர்கள் இங்கே வந்து அதை அகற்றி இருக்கிறார்கள். நான் கேட்கிறோம், இந்த இவர்கள் அடையாளப்படுத்துகிற அந்த தமிழர்கள் யாராவது இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கான 2000 ஆண்டு கால இழிவை துடைத்திருக்கிறார்களா?
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்தே இருந்திருக்கு. இந்த ஏற்காடு கொண்டை ஊசி மலைப்பாதை அப்படிங்கிறதுல நிறைய வளைவுகள் இருக்குது. கிட்டத்தட்ட 20-21 வளைவுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எவ்வளோன்னு துல்லியமாக தெரியல. நம்ம வரலாற்று மன்னர்கள் சார்ந்த பெயர்களில் தீரன் சின்னமலை ஆகட்டும், சோழர்கள் பெயரில், இப்படி நிறைய பெயர்களில், அப்புறம் சுதந்திர போராட்ட தியாகிகள் பெயரில் இந்த வளைவுகளுக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்குது. நெடுஞ்சாலைத்துறையாகட்டும், இந்திய தேசிய அரசாங்கத்துடைய ஒரு துறையாகட்டும், தமிழ் நாடு அளவில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துடைய துறையாகட்டும், அவர்கள் முன்னெடுக்கிற ஒரு முக்கியமான தெருவாகட்டும், முக்கியமான ஒரு அரங்கமாகட்டும், முக்கியமான ஒரு கட்டிடமாகட்டும், இது எல்லாத்துக்குமே பொதுவாகவே நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகளாகவும் இல்லை தமிழ் அறிஞர்களாகட்டும், இவர்களுடைய இல்லை மன்னர்கள் இவர்களுடைய பெயர்களை சூட்டுவது அப்படிங்கிறது ஒரு வழமையான ஒரு முறை. இது எல்லா நாடுகளிலுமே இருக்கக்கூடியதான். அவங்கவுங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஐக்கானிக்காக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் பெயரையுமே மன்னர்கள் பெயரையுமே சூட்டுவாங்க தான். அப்படி தமிழ்நாட்டிலையும் சூட்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. இது ஒரு கட்டத்தில் இந்த கடந்த 70 வருடங்களா இது என்ன ஆகுதுன்னா, அப்படி சூட்டப்படுகிறவருடைய பெயர் ஐயரா, அவர் வந்து திராவிடம் சார்ந்து பேசக்கூடியவரா, அல்லது அவர் தமிழ் அறிஞரா, அல்லது அவர் தொலித்தா, இது போன்ற ஒரு அடையாள அரசியலுக்குள் இது போய் சிக்குகிறது, போய் மாட்டுகிறது. இந்த பிரச்சனையுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ இந்த விவகாரம்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில பேர் பார்வையாக முன்வைக்கிறாங்க. சரி, இதில் என்ன அடையாள பிரச்சனை? அவங்கவுங்க அவங்களுடைய சார்ந்து நிற்கிற அந்த தலைவர்களுக்காக பேச போகிறாங்க, ரைட்டு. ஆனால் ஒருத்தர் ஒருத்தருடைய பெயரில் இருக்கக்கூடிய தகடூர் அதியமான் அப்படிங்கிற ஒருத்தருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த வளைவு, அந்த பெயரை மாற்றக்கூடிய இந்த போக்கு இப்போது தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிட்ட தமிழ் தேசியவாதிகளுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது இந்த திமுக ஆட்சியிலே நடக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட இதுக்கு ஆட்சி அப்படிங்கிறது பாரபட்சமே இல்லை, வித்தியாசமே இல்லை. அதிமுகலையும் நடக்குது, திமுகலையும் நடக்குது. அதிமுக உடைய ஆட்சியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறது அரசு போக்குவரத்து கழகம்னு பெயர் மாற்றம் அடைஞ்சது, இது அதிமுக ஆட்சியில் நடந்தது அப்படிங்கிற தகவல்லாம் இருக்குது. பட் எது எப்படியோ இதை யாரும் குற்றச்சாட்டாக முன்வைத்தால் கூட பெரியாரிய ஆதரவாளர்கள் அல்லது திராவிட ஆதரவாளர்கள் அல்லது குறிப்பாக திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அதிமுக ஆட்சியில் நடந்தது, இது அவங்க ஆட்சியில் நடந்தது, எதுவாக இருந்தாலும் என்ன, உங்க கையில் அதிகாரம் இருக்குல்ல, நீங்க மாற்ற முடியும் இல்லையா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மாற்ற முடியும் இல்லையா அப்படிங்கிற கேள்வியே முன்வைக்கிறாங்க. நாம கூட தகடூர் அதியமான் வளைவு விவகாரம் தொடர்பாக நிறைய பேர் நேரில் பேட்டி கண்டோம். அந்த இடத்துல நடந்த அந்த சம்பவம் குறித்து ஆவணப்பூர்வமாக நம்ம நிறைய பதிவு செஞ்சிருக்கோம் காணொலிகளில். அதன் தொடர்ச்சியாக நிறைய பேர் நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க, அதையும் நம்ம இங்கே முன்வைப்போம். குறிப்பாக இந்த தகடூர் அதியமான் வளைவு அப்படிங்கிறது முதல்ல இருந்தது. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த வளைவு அப்படிங்கிறது தந்தை பெரியார் வளைவாக மாற்றப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினர் சேலத்தை சேர்ந்தவங்க இதை உற்று நோக்கி இருக்கிறாங்க. உடனடியாக சேலம் நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்துக்கு சென்று வேற சில பணிகள்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அவங்க கவனிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு இதை திட்டமிட்டு அந்த இடத்துல போயிட்டு தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செய்யப்பட்ட உண்மையான தகடூர் அதியமான் வளைவை பழையபடியே தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வைத்தாங்க. அதுக்கு ஒரு பேனர் வச்சாங்க. தந்தை பெரியார் வளைவுன்றது அந்த ஆல்ரெடி இருந்த அது மேல கருப்பு அந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சு அதை வந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு அதை அதுக்கு மேலேயே தகடூர் அதியமான் வளைவுன்னு ஆல்ரெடி இருந்த வளைவே வச்சுட்டாங்க. இதுதான் சமீபத்தில் நடந்த பரபரப்பான சம்பவம். ரைட். இப்போ இது தொடர்பாக அவர்கள் மீது விசாரணை வந்து வைக்கப்பட்டது. காவல்துறை தரப்பிலிருந்து அவர்கள் வந்து அணுகியிருந்தாங்க. இதை பற்றி அவர்கள் விசாரிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் நம்ம காணொலிகளில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாகவே பேசியிருக்கிறாங்க. அந்த காணொலிகள் நான் இணைப்பில் தர்றேன், டிஸ்கிரிப்ஷனில் அந்த காணொலிகள் நம்ம கொடுக்குறோம். சரி, இப்படி இருக்கிற போது திடீர்னு பெரியாரிஸ்டுகள் நம்ம வந்து இதை ஒரு சார்பியல் இல்லாமல் இந்த விஷயத்தை பேசணும்னு நினைச்சோம். ஆனாலும் கூட இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, பெரியாரிஸ்டுகள் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சூழலையே கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகள் ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்க.
அது பாருங்க, அதியமான் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இருந்ததை தந்தை பெரியார் வளைவுன்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. இது மாற்றப்பட்டதற்கான எந்த முன்னறிவிப்பும் முகாந்திரமும் எதுவுமே இல்லை. இதை பற்றிய எந்த கருத்து கணிப்பும் கேட்கப்படவில்லை. இது வந்து எப்படி நடந்தது, இது போன்ற இன்னும் என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறது தெரியல. இப்படியாக ஒரு போக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத தமிழ் தேசியவாதிகள் விமர்சிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தகடூர் அதியமான் அப்படிங்கிறது சாதாரண ஒரு ஆள் இல்லை. அவ்வைக்கு நெல்லிக்கனி இந்த ஒரு முக்கியமான தமிழ் மாமன்னர் இலக்கியங்களில் பாடப்பட்டிருக்கிறார். சங்க இலக்கியங்களில் பாடப்பட்ட முக்கியமான ஒரு மாமன்னர். என்னதான் வந்து திராவிடம் வந்து மன்னர்கள் மீது நிறைய விமர்சனங்களை வச்சாலும் கூட, திமுக அரசு வந்து ராஜராஜ சோழன் உட்பட யார் மீது விமர்சனம் வச்சாலும் கூட, அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ அவருடைய சதய விழாக்களுக்கோ அந்த மன்னர்களுடைய சிறப்பு நாட்கள் எதையுமே இவர்கள் விட்டுறதில்லை. எந்த ஜாதி தலைவர்களோ அவர்கள் வந்து இவங்க விட்டுறதில்லை. போயிட்டு மாலை போடுறாங்க, மரியாதை செய்கிறாங்க, வணக்கம் செலுத்துறாங்க. அதாவது இது எதுக்கு சொல்றேன்னா, அவர்கள் சாதிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தப்பட்டால், அவர்கள் விமர்சிக்கப்பட்டால், திராவிட பேசக்கூடியவர்களோ பெரியாரியம் பேசக்கூடியவர்களோ அவர்களால் இவர்களெல்லாம் விமர்சிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய நினைவு நாள் பிறந்த நாளுக்கு கூட திமுக அரசு போயிட்டு மரியாதை செய்துதான் வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது அதியமான் வளைவு அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருந்த ஒரே காரணத்துக்காகவே அந்த பெயரை தந்தை பெரியார் பெயர்னு மாத்திட்டோம் அப்படின்னு இவங்க சொல்ல முடியாது. அதான் சூழல். அப்படி இருந்தும் அது முன்னறிவிப்பு இல்லாமல் மாற்றப்பட்டிருக்கிறது. இதை நாம் தமிழர் கட்சியினர் அணுகிறாங்க. ஏற்கனவே அவங்க அப்படிதான் பெங்களூர்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறது போக்குவரத்து கழகம்னு எப்படி முன்னறிவிப்பு இல்லாமல் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திடீர்னு இறங்கி சொல்லாம கொள்ளாம போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்த கர்நாடக பாதுகாப்பு தமிழர் இயக்கத்தை நம்ம தொடர்பு கொண்டு கேட்டபோது, நம்ம போராட்டத்தெல்லாம் முன்னறிவிப்புலாம் செய்ய மாட்டாங்க, திடீர்னு களத்தில் இறங்கி போராடுவோம். ஏன் அப்படின்னா அவங்களும் அதே தான் செஞ்சாங்க, அதனால் நம்மளும் அதே தான் செய்கிறோம், அப்போ தான் அது வந்து அவங்க அதனுடைய டெப்த்து அவங்களுக்கு புரியும் அப்படின்ட்டு அவங்க பதிவு சொல்கிறாங்க அந்த கழகத்தினர். இதே ஒரு பாணியில் நாம் தமிழர் கட்சியினர் என்ன பண்ணியிருக்காங்க, திடுதிப்புன்னு இறங்கி தகடூர் அதியமான் வளைவுன்னு சொல்லிட்டு மீண்டும் அதை மாத்துறாங்க தந்தை பெரியார் வளைவு. சரி, இதோட நடந்து இது விசாரிக்கப்பட்டு இந்த பிரச்சனை என்ன, எங்கே தொடங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசி தீர்வு காண வேண்டிய இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கணும். ஆனால் என்ன நடக்குது அடுத்தது, விடுதலை கழகத்தினர், திராவிட கழகத்தினர், பெரியாரிஸ்ட் அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மீண்டும் சேலத்துக்குள்ள அதே ஏற்காடு பகுதியில் இருக்கிற அதே இடத்துக்கு, சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு போயிட்டு மீண்டும் தந்தை பெரியார் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. பெரியாரிஸ்ட் வந்து பகுத்தறிவாதிகள். பெரியாரிஸ்ட் எதையும் ஆய்ந்து ஆராய்ந்து எது சரி, எது முன்னாடி நடந்தது, எது பின்னாடி நடந்தது, மூலம் முதல் முற்று முதலாக ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள், இன்டலெக்சுவல்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவர்கள் இது போன்று நாம் தமிழர் கட்சியினரை வந்து எதுக்கு இருக்கிறத மாத்துறீங்க, இப்படி இருக்கிறத எதுக்கு மாத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க, தொடர்ச்சியாக கேட்குறாங்க. அப்படி கேட்டுட்டு இவர்கள் இதே தான் திருப்பி செஞ்சிருக்கிறாங்க. ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியின் மீது அவங்க வந்து தப்பாக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா மீண்டும் நீங்கள் அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு எதுவும் வரைவு இல்லையா அப்படிங்கிற கேள்வியை தமிழ் தேசிய இன்டலெக்சுவல்ஸ் வைக்கிறாங்க. இந்த கேள்வியை இதே பாருங்க, இதே ஒரு விஷயம் அதே பேட்டியில் அந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் பேசுகிறாங்க. அவர்கள் வந்து அவருடைய சரியான கழகத்தின் பெயர் அப்படிங்கிறது இன்னும் சரியாக பதிவாகலை. விடுதலை கழகமோ திராவிட கழகமோ மொத்தத்தில் பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடையாளப்படுத்திக்குவோம். அவங்க சொல்கிறாங்க, அதியமான்ங்கிறவர் என்ன செஞ்சார், பெரியார் இவ்வளவும் செஞ்சார், நீங்கள் பேண்ட் போட்டதுக்கு காரணமே பெரியார் தான். ஆனால் நீங்கள் நாம் தமிழர் தற்கூரிங்க, தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கிறாங்க தற்கூரிங்க, இதை மாதிரியான வேலையை செய்கிறீங்க, சீமானுடைய மனைவியே தெலுங்கட்சி, இப்படி எங்கேயோ மேடைகளில், விவாதங்களில், தர்க்கங்களில், டிவி நிகழ்ச்சிகளில் பேச வேண்டியதெல்லாம் ஒரு தவறு நடந்த இடத்துல போயிட்டு அந்த தவறு யார் தொடங்கியது, எப்படி முடிக்கப்பட வேண்டும், எப்படி பேசப்பட வேண்டும், எப்படி விசாரிக்கப்பட வேண்டும், அந்த ஒரு இடத்துல போயிட்டு இதையெல்லாம் பேசுகிறாங்க. அப்போது இதுதான் தர்க்கமா, இதுதான் வாதமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தமிழ் தேசிய இன்டலெக்சுவல்ஸ் வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அண்மையில் சீமான் அவர்கள் அதற்கு ஒரு பதிலும் கூட கொடுத்திருந்தார். பெரியார் வந்ததுக்கு பிறகுதான் படித்தாங்க, பெரியார் தான் படிக்க வச்சார், கோமணம் கட்டியிருந்தாங்களா, பேண்ட்டு போட்டாங்களா, அப்படிலாம் கேட்குறீங்களே. இதே திமுக ஆட்சியில் தான் தமிழர்களின் காலம், இரும்பின் காலம் அப்படிங்கிறது தமிழரின் காலமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அது அது அறிவியலாக உங்களுக்கு தெரியலையா? இது போன்று மன்னராட்சி காலமோ இல்லை அதற்கு முன்பாகவோ தமிழ்நாட்டில் அந்த உருவாகி வந்திருக்கிற அந்த அறிவியல் கண்டுபிடிப்பாகட்டும், அந்த அறிவார்ந்த ஒரு செயல்பாடாகட்டும், அந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. அப்போல்லாம் திராவிடங்கிற ஒரு கருதுகோள்ங்கிறது இருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுக்குரியது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு போர்டு மாற்றப்பட்டிருக்கிறது, அது அதிகமான வளைவுன்னு இருந்திருக்கு, அது 6 மாதத்துக்கு முன்னாடி பெரியார் வளைவுன்னு மாற்றப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அந்த பிரச்சனையை அவங்க நாம் தமிழர் அதை அவங்க வந்து பிரச்சனையாக முன்னெடுக்கிறாங்க. அதை அவங்க போராடி அதற்கான தீர்வை கண்டுப்பாங்க. அதுக்கு அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது நெடுஞ்சாலைத்துறை. இந்த பெரியாரிஸ்டுகள் இல்லை. இந்த பெரியாரிஸ்டுகள் அந்த இடத்துல போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி போர்டை மாற்றுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நாம் தமிழர் கட்சியை கேட்குறாங்க அந்த இடத்துல நின்றுக்கிட்டு. இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அதிகமான வளைவுன்ற அப்படிங்கிறத மீண்டும் அதை அடிச்சுட்டு மறுபடியும் பெரியார் வளைவுன்னு இவங்க வச்சிருக்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவங்க கேட்குற எல்லா கேள்விகளும் இவங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாதா? இந்த கேள்வியை தமிழ் தேசிய இன்டலெக்சுவல்ஸ் வைக்கிறாங்க. மிக குறிப்பாக அங்கே நின்றுக்கிட்டு சீமான் பற்றி பேசுறது, நாம் தமிழர்கள் பற்றி பேசுறது, தமிழ் தேசியவாதிகள் பற்றி பேசுறது, தற்கொலைகள் அப்படின்னு விமர்சிக்கிறது, தரக்குறைவான பேச்சுகளை பேசுறது, சீமானுடைய மனைவி உட்பட பர்சனல் அட்டாக் பண்ணுறது, இப்படியான பேச்சுகள் அப்படிங்கிறதெல்லாம் எந்த வகையில் அறிவார்த்தமாக, சிந்தனாய்பூர்வமாக இல்லை பகுத்தறிவாதமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் தமிழ் தேசிய இன்டலெக்சுவல்ஸ் கேள்வியாக முன்வைக்கிறாங்க. மிக குறிப்பாக ஆல்ரெடி ஒரு பெயர் இருக்கிறது, அதியமான் வளைவு அப்படிங்கிற பெயர் இருக்குது. அதை தந்தை பெரியார் வளைவுன்னு மாத்துறீங்க அப்படின்னா அது தவறுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி கேட்கும்போது மீண்டும் அதை மாற்றிவிட்டு அங்கே நின்றுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அறிவார்த்த செயலா? அதுதான் வந்து அது வந்து அடக்குமுறையாகவோ பாசிசமாகவோ வன்முறையாகவோ தெரியலையா?
இதுதான் பெரியாரிஸ்டுகள் கற்றுக்கொண்ட போராட்ட வழிமுறையா, அல்லது அவர்கள் கற்றுக்கொண்ட போராட்ட வழிமுறையுமே பாசிசம் தான் அப்படிதான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய போராட்ட வழிமுறையா அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் கேட்குற கேள்விகள். குறிப்பாக இதே பெரியாரிஸ்டுகள் அந்த களத்தில் நின்று அந்த இடத்துல போராடின அவர்கள் சொல்கிறாங்க, இந்த விவகாரத்தில் நெடுஞ்சாலைத்துறை முடிவெடுக்கணும், அந்த முடிவை வந்து இவர்களுடைய நாம் தமிழுடைய கோரிக்கையை ஏற்கக்கூடாது அப்படி. நாம் தமிழர் ஒன்றும் கோரிக்கை வைக்கலைங்க, ஆல்ரெடி இருந்த ஒரு பெயரை மாற்றாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே தந்தை பெரியார்னு இருக்கிற ஒரு வளைவை வந்து அவங்க வந்து அழிச்சிட்டு அதியமான் வளைவுன்னு மாற்றலை. ஏற்கனவே அதியமான் வளைவுன்னு இருந்ததை தான் வந்து அழிச்சிட்டு தந்தை பெரியார் வளைவுன்னு சொல்லிட்டு மாற்றிருக்கிறாங்க. அதை தட்டி கேட்டிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியினர். இந்த தவறு எங்கே நடந்திருக்கிறது, இது யாரால் நடந்திருக்கிறது, இதை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு குரல் நாம் தமிழருடைய குரலாக இருந்திருக்கு. இது உண்மையிலே தர்க்கத்துக்கான ஒரு நல்ல ஒரு தர்க்கவியல்வாதி அப்படின்னா ரொம்ப சவாலாக இதை எடுத்துக்கொண்டு அவங்க வந்து இதை எதிர்கொள்ளலாம். உண்மையிலே பெரியாரிஸ்டுகளுக்கு தர்க்கம்னா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற கேள்விகளை தமிழ் தேசிய இன்டலெக்சுவல்ஸ் முன்வைக்கிறாங்க. ஸோ இறுதியாக அந்த களத்தில் நின்று பேசிய அந்த பெரியாரிஸ்டுகள் சிலர் பேசியது போல இன்னமும் அதெல்லாம் சொல்கிறாங்க. RSS பேச்சு கேட்டுக்கிட்டு, பாஜக பேச்சு கேட்டுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி இப்படி அதான் சொன்னல, இவங்க வந்து டிபேட்டில் பேச வேண்டியதெல்லாம் அங்கே வந்து அப்போது 100% காழ்ப்புணர்ச்சி காரணமாகத்தான் இதை செஞ்சுருக்கிறாங்க. லாஜிக்கோ இல்லை நியாயத்தின் அடிப்படையிலோ இல்லை எது சரியானதோ ஆல்ரெடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த வழிமுறைகள் அடிப்படையிலையோ இந்த போராட்டம் அப்படிங்கிறது பெரியாரிஸ்டுகள் முன்னெடுக்கலை. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி மீதோ அல்லது தமிழ் தேசியவாதிகள் மீதோ இருக்கிற வன்மம், காழ்ப்புணர்ச்சி, பெரியாருக்கு எதிரான அவர்களுடைய விமர்சனத்தை தர்க்க ரீதியாக எதிர்கொள்ளாமல் இங்கே தகடூர் அதியமான் வளைவை பெரியார் வளைவுன்னு சொல்லிட்டு மாற்றுவதன் மூலமாக இதை எதிர்கொள்ள பார்க்குறாங்க. இதுக்கு நெடுஞ்சாலைத்துறை வந்து செவிசாய்க்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க அந்த போராட்டத்தில். இதில் பெரியாருடைய புகழை அந்த இடத்துல பேசியிருந்தாங்க. அதே போன்று மற்ற ராஜராஜ சோழன் உட்பட பிராமணர்களுடைய அடிவரடிகள் தானே நீங்கள், நாங்கள் வந்து தானே பெரியாரிஸ்டுகள் வந்து தானே எல்லாத்தையும் மாற்றி இருக்கிறோம், பெரியார் வந்து தானே எல்லாத்தையும் மாற்றி இருக்கிறாரு, உங்களில் ஒருத்தர் சொல்லுங்கள், பிராமணர் அடிவரடி இல்லாமல் உங்களில் ஒருத்தர் சொல்லுங்கள், நீங்கள் தூக்கி பிடிக்கிற அடையாளங்களில் பிராமணர்களுடைய அடிவரடியாக இல்லாத ஒருத்தரை சொல்லுங்கள் அப்படின்னு தமிழ் தேசியவாதிகளை பார்த்து கேட்குறாங்க. அதே நிகழ்வில் பாரதியாரோ இன்னும் பலரையோ நாம் தமிழர் கட்சியை முன்னெடுத்து பேசும்போது அதற்கு கவுண்டராக அதை அவங்க முன்வைக்கிறாங்க. குறிப்பாக ராஜராஜ சோழன் பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக இருந்ததை வந்து சுட்டி காட்டுறாங்க. இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளுங்க. மீண்டும் அவர்கள் கருத்தாக பதில் சொல்ல போகிறார்கள்.
அப்படி இருக்கும்பொழுது இந்த பிரச்சனையை நெடுஞ்சாலைத்துறையிட்ட கேட்டு தீர்வு காணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் அப்படி தீர்வு காணலை இந்த விஷயத்தில். சரி, இறுதியாக நெடுஞ்சாலைத்துறை என்ன முடிவு எடுத்திருக்குன்னா, அந்த ஏற்காடு 8வது கொண்டை ஊசி வளைவில் இருக்கக்கூடிய அந்த பெயர் தகடூர் அதியமான் வளைவு அப்படிங்கிறது தந்தை பெரியார் வளைவாக மாற்றப்பட்டிருக்கிறது. மாற்றப்பட்டதற்கான எந்த அறிவிப்பும் எந்த முகாந்திரமும் எந்த தகவலும் இது எப்போது மாற்றப்பட்டது, யாரால் மாற்றப்பட்டது, எந்த விவரமுமே இல்லை. இருப்பினும் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, அவர்கள் விசாரிக்கப்பட்டார்கள். திரும்பி பெரியாரிஸ்டுகள் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இறுதியாக நெடுஞ்சாலைத்துறை இப்போது அதிரடியாக மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என்றே மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள். இப்போ இந்த போராடிய பெரியாரிஸ்டுகள் சொன்ன அனைத்து தர்க்கத்திலும் எந்த நியாயமும் இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க இந்த வளைவு இப்போது வைக்கப்பட்டது, இது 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 இவரால் வைக்கப்பட்டது, இதுக்கு பிறகு இது இப்படி மாற்றி இருக்கிறாங்க, இது தப்பாக இருக்குது, இது சரியில்லை, இது முறையில்லை இப்படின்னு எதையுமே பேசலை. அவங்க வந்து அங்கே நின்று தகடூர் அதியமான் வளைவுன்னு சொல்லி வைக்கப்பட்டிருந்ததை மீண்டும் பெரியார் வளைவுன்னு மாற்றிட்டு சீமான் மீதும் நாம் தமிழர் மீதும் தமிழ் தேசியவாதிகள் மீதும் தங்களுக்கு இருந்த அதிருப்தியை வன்மத்தை கக்கியிருந்தாங்க. அவ்வளோதானே தவிர நெடுஞ்சாலைத்துறை இதை இப்படி அணுக முடியாது இல்லையா? அவர்கள் என்ன நடந்திருக்குன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது ஓகே, இது எப்போ மாற்றப்பட்டிருக்கு தெரியல, எங்கேயோ நடந்திருக்கு, அதை அவங்க விசாரணை வெளியிடலை, என்னவோ நடந்திருக்கு. இறுதியாக அவங்க தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் இறுதியாக இந்த விவகாரத்தில் எட்டப்பட்டிருக்கிற முடிவு. ஆனால் இது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறதுனால இந்த முடிவா, இது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது, இது போன்ற இன்னும் எத்தனை நடந்திருக்கு, தகடூர் அதியமான் வளைவு அப்படின்னு ஆல்ரெடி இருந்த அந்த பெயருங்கிறது பெரியார் வளைவாக மாற்றப்பட்டதன் பின்னணி என்ன, இது குறித்து எந்த தகவலும் இல்லை அப்படிங்கிறது இது குறித்த முழுமையான தகவல். இன்னும் இது போன்ற விஷயத்துக்கு ஒரு மன்னிப்போ இல்லை ஒரு விளக்கமோ அளிக்காமல் இருக்கிறது எந்த வகையான போக்கு அப்படின்னு நிறைய கேள்விகளை தமிழ் தேசியவாதிகள், நாம் தமிழர் கட்சியினர் முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. நம்மளுடைய பதிவுகளில் அவர்கள் கொடுத்திருந்த பின்னூட்டங்களின் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை நம்ம பேசியிருக்கிறோம். அண்மை கால தகவல்களையும் தொகுத்து நான் அதில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை மீண்டும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வேறொரு காணொலியில் விரிவாக வேறொரு விவகாரத்தை குறித்து பேசுவோம். நன்றி.